சிவமங்கலம் ஐயா.
சிவமங்கலம். இந்த வாழ்ந்து பழகல் அப்படின்னு எல்லாம் கேட்டால் வாழ வந்திருக்கேன், வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. வாழ்ந்து அப்படின்ற வாசகமே ஆழ்ந்தாதான் வாழ்ந்ததின் பலனையே பெற முடியும். ஆழ்ந்து இருந்து தான் வாழ்ந்து விட முடியும். இவங்க வாழ்கிறதெல்லாம் வாழ்க்கையா அப்படின்னா நல்லுறக்கங்கிறது வேற, கனவு மற்ற ஒரு சுத்த நிலை, கன நேரத்தில் கடந்து போயிடும். உடல் ஓய்வுக்காக அந்த அந்த அலுப்பு தீர்றதுக்காக உடம்பை கொஞ்சம் போடுறதுங்கிறதும் உறக்கங்கிற நிலைப்பாட்டில் தான் நீங்கள் சொல்கிறாங்க. இது ரெண்டுமே உறக்கங்கிற நிலைப்பாட்டில் தான் வருது. ஆனால் நிஜம் வேறு. வாழ்வை நான் புரியணும்னா நான் ஆழ்ந்தாதான் எனக்கு வாழ்க்கையே புரியும். நான் எனக்குள்ளார ஆழ்ந்து இருக்கணும், என் மயமாக நான் இருக்கணும். அங்கே ஒரு சத்தம், அங்கே ஒரு செயல், அங்கே ஒரு சம்பவம், அங்கே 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 இப்படின்னு என்னுடைய தேடல்கள்லாம் அங்கே இருந்தால் நான் எப்படி நான் இந்த எந்திரத்தை இழுத்து செல்றவனாக தான் நான் இருப்பேன். ஆழ்ந்து அப்படின்னா நீ உனக்குள்ளாரையே ஆழ்ந்து வாழ்ந்து பழக வேண்டும். நீ பூரணமாக உனக்குள்ளார நிறைந்து இருந்து பழக வேண்டும். ஆழ்ந்து அப்படின்றதே இந்த உலகம் இன்னைக்கு வெறுத்துருச்சுன்னு சொல்றேன். சிலரை தவிர பலர் வந்து அப்படிலாம் வாழ்கிறதே இல்லைன்னு சொல்கிறேன். ஏதோ இந்த உலகத்திற்கான ஒரு வாழ்வு, இந்த சமூக கட்டமைப்புக்கான ஒரு வாழ்வு அப்படின்றது தான் நிலைப்பாடு. நமக்குள்ளார அந்த ஆழ்ந்து போகும்போது என்ன தெரியும் அப்படின்னா, நம்ம ஒரு நிஜத்தை, ஒரு சத்தியத்தை, நம்மளுடைய நம்மளுடைய இந்த நூறு சதம் நம்ம என்ன நோக்கத்திற்காக படைக்கப்பட்டோமோ அந்த நோக்கத்தை நாம் அறிகிறோம். அவ்வளோதான். ஆழ்ந்து போகிறதுன்னா என்ன? இது உடல்ல இருந்து போவோம். இந்த பொறிகள் புலன்கள், பொறிகள் புலன்களில் போகின்றன. அது பாட்டுக்கு ஒன்று ஐந்து கிளையாக இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படின்னு ஒன்றினுடைய மூலம்தான் இந்த ஐந்து விரயமாகிக்கிட்டு இருக்கு. இப்படியே நான் போகிறதுக்கு தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். நான் இந்த ஐந்துல இருந்து நமக்குள்ளார உள்முகமாக வர்றது தான் நிலைப்பாடு. அதன் பெயரால தனக்குள்ள நிலை நின்று இருப்பவர் தான் ஆழ்ந்து வாழ்ந்து இருப்பவர் ஆகிறார். அதனால ஆழ்ந்து பழகுங்கள். இந்த புறம் உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காத அளவுக்கு உங்களுடைய மனக்கட்டமைப்பை தீர்மானித்துக் கொள்ளுங்கள், வடிவமைத்துக் கொள்ளுங்கள். சத்தியம் சொல்கிறேன், ஏமாந்து விடாதீர்கள். புறத்தே ஒன்றுமே இல்லை. ஓடும் பொழுதும் நீ தான் ஓடினாய், நீ தான் மூச்சிறைத்தாய், நீ தான் உயர்த்தாய். பசிக்கும் போது நீ தான் பசித்த, தாகத்தின் வேளையில நீ தான் தாகத்தோடு இருந்தாய், இன்பமா இருக்கும்போது நீ தான் இருக்கிறாய். துன்பப்படும் போது நீ தான் இருக்க. எல்லாமே இன்பமும் இந்த உடல்ல இருந்து தான் துய்த்தேன், துன்பமும் இந்த உடல்ல இருந்து தான் துய்த்தேன், பசியும் இதுல இருந்து தான் துய்த்தேன், தாகத்தையும் இதுல இருந்து தான் துய்த்தேன், சகலமும் இதுல இருந்து துய்த்தேன். அது மட்டும் எப்படி அங்கிருந்து வந்துட முடியும்? இந்த உலகத்துல எனக்கு என்ன இருக்கு? அங்க ஏதாவது இருக்கா? அதெல்லாம் கிடையாது. உங்களுடைய படைப்பினுடைய தத்துவத்தை தெரிந்து கொள்ளுங்க. ஆறும் ஆறாம் அறிவான பகுத்தறிவு தந்ததனோட நிலைப்பாட்டை தெரிஞ்சுக்கங்க. இந்த அறிவெனும் விளக்கு இந்த புற இருளை நூறு சதம் அக இருளையும் புற இருளையும் ஏக காலத்துல அகற்ற வல்லதுதான் இந்த அறிவு. இந்த அறிவை கொண்டு என்னால பசியையும் வெல்ல முடியும், நோயையும் வெல்ல முடியும், எதையும் வெல்ல முடியும். அந்த சித்தத்தினால என்னை நான் பேரானந்த நிலைக்கு அழைச்சிட்டு போக முடியும், அவ்வளவுதான். அப்ப எல்லாமே எனக்குள்ளதானே இருக்கு. அப்ப நான் எனக்குள்ள இருக்குன்னா எனக்குள்ள நான் முழுசா ஆழ்ந்திருக்கணும். ஒவ்வொரு அணுவில் நான் நிறைந்திருக்க வேண்டும். ஒவ்வொரு அணுவிலும் என்னுடைய நோக்கம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு அணுவிலும் என்னுடைய குறிக்கோள் இருக்க வேண்டும். நான் எனக்குள்ளதானே இருக்கணும், அவ்வளவுதானே. எனக்குன்றது நான் இந்த உடலோட முடிஞ்சிருந்தானா இந்த உடல் சேத சாதனம் என்று உணர்ந்து அது காயம் தாங்க வைக்கப்பட்டிருக்கின்ற மேடை. காயம் அதனுடைய சுபாவம், அகாயம் அதனுடைய சுபாவம். இது கடந்து நான் எனக்குள்ளார ஆழ்ந்து செல்ல வேண்டும். ஆழ்ந்து செல்லும் பொழுது நான் உயிரை எய்துகிறேன். உயிர் மயமா நான் இந்த உலகை காணுகிறேன். எல்லாமே எனக்கு உயிர் மயமாய் தெரிகிறது. உயிர் தன்னிருப்பில் அன்பு இன்ப ஆனந்த வடிவு. அப்போ எனக்குள்ளார ஒரு இயல்பாவே ஒரு அன்பு, ஒரு இன்ப உணர்வு, ஒரு ஆனந்த உணர்வு, தேவையே அற்ற நிலை, வேண்டாத நிலை. வேண்டுவது வேண்டின் வேண்டாமையை வேண்டு. இந்த களத்திலிருந்து எனக்கு எதுவும் வேண்டாம். ஏன்னா நான் வேண்டி நான் இங்கே பெறல. நான் இங்கே என் இயக்கத்தை செய்தா போதும், எனக்கு விதிக்கப்பட்ட கர்மத்தை செய்தா போதும். எனக்கு நான் விதித்திருக்கிறான், அதன் பெயரால நான் போய் அந்தந்த கடமையோடு அந்தந்த நாளை அன்றன்று பூரணப்படுத்தி விடுதல். நாளை நான் வாழ வேண்டிய அவசியம் இல்லாதவன். நான் வாழும் இறுதி கணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் வாழ்வு என்பது தொடர் கணச்சரமாய் இருக்கிறது. என் வாழ்வின் இலக்கணம் என்பது இலக்கு கணம். இந்த கணத்தில் நான் என்னை நான் அன்பால், ஆனந்தத்தால், இன்பத்தால் சுகித்திருக்க வேண்டும். இதை தவிர வேற ஒண்ணுமே இல்லை. நான் அன்போட இன்பத்தோட ஆனந்தமா இருக்கிறதுக்கு இந்த உலகத்திலிருந்து எனக்கு எதுவுமே தேவையில்லை. நான் எனக்குள்ளார நிறைஞ்சிடுறது. இது எல்லாமே ஏமாற்று வேலை. பசியும் என்னுடைய பசி வந்து என்னுடைய ஆனந்தத்தை கெடுத்துட முடியுமா? காயம் வந்து கெடுத்துட முடியுமா? என் கனவு வந்து கெடுத்துட முடியுமா? இந்த இந்த உலகம் செய்கின்ற துரோகத்தினால கெடுத்துட முடியுமா? எந்த நிலையிலும் என்னுடைய அன்பு இன்ப ஆனந்த நிலை இந்த உலகம் தொட்டுவிட முடியாத நிலவு நிலை அளவு நாம் ஆழ்ந்து இருக்க வேண்டும், ஆழ்ந்து பழகி இருக்க வேண்டும். அதனால நீங்க உங்களுக்குள்ளார போங்க. நீங்க அடைய வேண்டிய பொருள் வே வெளியே இல்லை. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ள புலனென்றும் காளாமணி விளக்கு. உனக்குள்ள இருக்கு. உனக்குள்ள உயிர்மயமா இருக்கிறவன் தான் உன்னுடைய அதிகாரி, அவன் தான் உன்னுடைய முதல் கடவுள். இந்த உலகத்துல இருக்குன்னு சொல்ற எல்லாமே இரண்டாம் தரம்ங்கிறத மறந்துடக்கூடாது. இரண்டாம் தரம், தரத்தில் அது ரெண்டாம் தரம், அவ்வளவுதான். அது இரண்டாம் எண்.
முதல் என்கிறது நீங்க உங்க உயிர் சேர்றது தான். சீவன் என்ன சிவன் என்ன வேறில்லை, சீவனார் சிவனாரை அருகிலர், சீவனார் சிவனாரை அறிந்த பின் சீவனார் சிவனாயிட்டு இருந்தாரு. உன் சீவன் தான் அது. அதுதான் அங்க அந்த அந்த மயமா இருக்கு. நீ உனக்குள்ளார ஆழ்ந்து செல்லணும். எந்த விதமான தேவையும் எந்த விதமான கோட்பாடுகளும் எந்த விதமான யா ஆணையும் என்னை தடுத்துடக்கூடாது. நான் எனக்குள் செல்வதை. அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு விடுதலை அடையணும், ஒரு சுத்த தந்திர நிலையை அடையணும். ஆஹ் அந்த பற்று பற்று பற்றற்ற ஒன்றை பற்று அப்படின்னு அந்த ஒரு பற்றற்ற நிலையும் வேணும். இந்த ஆயிரம் ஆசைகளை வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு அங்கே போய் ஒன்றுமே ஆக போறது இல்லைன்னு சொல்றேன். அறிந்தவர் அடங்கி இன்புற்றனர், அன்புற்று இன்புற்று தற்செயலற்று சிவன் செயலென ஓம்பி இரும் சோம்பனென இரு. இருக்கிலே இறக்க கற்று செத்தும் திரியும் சிவயோகி இருக்கும் இருப்பதும் இழந்து இல்லாதவனாய் கருதும் கருத்ததும் கரந்து கல்லாதவனாய் இருக்கிலே இறக்க கற்று செத்து திரிகின்ற நிலையில் இருக்கிறவன் தான் தனக்குள் உண்மையாக ஆழ்ந்து வாழ்ந்து கொண்டிருப்பவன் காணுங்கள். மற்றவங்க எல்லாருமே ஏமாத்திக்கிட்டு தான் இருக்காங்க, அவன் மறந்துடக்கூடாது. அர்த்தமான வாழ்வு, பொருளுடைய வாழ்வு. இந்த நாள் கடக்கும் பொழுது கடந்துறது. என்னுடைய கடமையை முடிச்சுட்டேன். ஏன்னா நாளைங்கிறது ஒன்று இங்கே எனக்கு உத்தரவாதம் இல்லை, உறுதி கிடையாது, சாஸ்வதம் கிடையாது. நாளை என்ன மறு கணமே. இந்த கணம் தான் என்னுடைய கணம். இதற்குள்ள என்னோட வாழ்வு முடிஞ்சிருச்சு. இப்படியே கணச்சரம்தான் நீளும். நீ வாழ்றது வந்தது ஒரு கணம், மாண்டு போவது ஒரு கணம், வாழ்வது ஒரு கணம். அதெல்லாம் இலக்கணம்னு வச்சான். இலக்கு கணம். இலக்கணம்னா எதையோ நினைச்சிட்டு இருக்காங்க. இப்ப கணபதி கும்பிடுறாங்கிறது அது இந்த தத்துவத்திற்கு சொல்லப்பட்டிருக்கிறது. கணபதினா கணத்தில் பதிங்கிறது தான் கணபதி. அது அப்படியே தத்துவத்துல ஒரு வடிவம் கொடுக்கும் பொழுது இங்கு சகம் கசம் சகம் அப்படின்னு வந்தது. சகம்ல கசம். அதனால அந்த சகம் பார்த்தா நமக்கு பயமா இருக்கு. யானை இருக்கு இங்க, அறுபத்தி நாலாயிரம் கோடி மதம் பிடிச்ச யானை இங்க இருக்கு நமக்கு எதிராக. அதனாலதான் சகம்ங்கிறது கசம். யானைகிட்ட போய் நம்ம என்ன பண்ண முடியும்? அதனாலதான் இந்த சகத்தை கண்டு நாம் மிரளுகின்றோம். அதனால என் செல்வங்களுக்கு சொல்றது என்ன அப்படின்னா, ஆழ்ந்து பழகு, வாழ்ந்து பழகுங்கள். சில இந்த பிற இத்தியாதிகள்ல இருந்து நீங்க விடுவிச்சுக்குங்க. இந்த களத்தினுடைய கலை யதார்த்தத்தை புரிஞ்சுக்குங்க. இதெல்லாமே இப்படிதான். என்னை வந்து நீங்க எந்த விதத்திலும் மனத்தால் முறியடிக்கப்படாது. நீங்கள் உங்களுக்குள் இருந்து பழகுங்கள். இல்லாட்டி உங்கள் வாழ்வின் பலனையே பெற முடியாதுன்னு சொல்றேன். ஒரு நல் உறக்கம் நாளை காலையில் என்னுடைய தெளிவுக்கும் இயல் இயக்கத்திற்கும் ஆதாரமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு அரைகுறை உறக்கம் அப்படின்றது அடுத்த நாள் செயலை கெடுத்துரும். அதனால் நீங்கள் முழுசாக வாழுங்க. பசிக்கும்போது நூறு சதம் பசித்துருங்க, வலிக்கும் பொழுது நூறு சதம் வலித்துருங்க. எதுவாக இருந்தாலும் அப்படியே முழுசாக ஏற்றுக்குங்க. இங்கே வெறுக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அது அடித்த கரம் இல்லை, முன்னம் நம்மை அணைத்த கரம், அழைத்து வந்த கரம். அன்னை அடிச்சுட்டா, ஆமா அடிச்சுட்டா, இவ்வளோ பெரிய எருமை மாடை உருவாக்கி கொடுத்துருக்கிறது அந்த தாய் தான். அதற்கு அவங்களுக்கு உரிமை இல்லையா? இது இவ்வளோ தூரம் நம்ம எத்தனை விதத்துல நம்மளை கட்டி காத்து நம்மளை இவ்வளவு தூரம் அழைத்துட்டு வந்தாங்க. அது போலதான் ஒரு தாய்மை தான் இந்த சகமம். சகம் வேறு தாய்மை வேறு இல்லை. அதனால பரிபூரணமா வாழுங்க, பொய்யான வாழ்வு வாழாதீங்க. இங்க ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றேன், நம்பி ஏமாந்து போகாதீங்கன்னு சொல்றேன். ஏன்னா நானே என்னை நம்ப முடியல. நான் தான் படித்தேன், நான் தான் உளுந்து உளுந்து இரவு பூரா படித்தேன், தேர்வு களத்துல எங்க போனதுன்னே தெரியல. என்னையவே நம்பி நான் ஒரு சரத்தை எடுத்துட்டு போக முடியலங்கும் போது நான் இந்த உலகத்தை எப்படி நம்ப முடியும்? நீங்கள் நம்புவதற்கு ஒருவன் இருக்கிறான். இங்க உன்னை தாங்கும் மண்ணை தந்து விண்ணை அங்கு நம் மண்ணை வந்து விண்ணை கொண்டு தாங்கும் ஒரு விந்தை ஒருவன் இருக்கிறான். அவன் பெயரால நீங்கள் உங்களுக்குள் ஆழ்ந்து செல்லுங்கள், உங்களால முடியும். ஏன்னா இப்போ இந்த திரிபுர தகனம்னு சொல்லுவாங்க. அங்கே திரிபுர அசுரர்கள் இருந்தாங்க, அதை சிவம் சிரித்தெறி செய்தார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நமக்குள்ளார ஆணவம் கண்மம் மாயையா இருக்கு. அதுதான் நம்மளை நமக்குள்ளார ஒன்றை விடாம தடுத்துக்கிட்டு இருக்கு. அதையும் நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. ஆஹ் அது அவன் தான் தீர்மானிக்கணும். அதனால அவன் பெயரால் அவன் சித்தத்தால் உங்களுக்குள் ஆழ்ந்து வாழ்ந்திருங்கள். வாழ்வினுடைய லட்சணம் உணர்வீர்கள். சிவமங்கலம்.